வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு சேலைகள் வழங்கியும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கியும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திமுக ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. அப்பொழுது மதனாஞ்சேரி ஊராட்சியில் அன்னதானம் வழங்கி தூய்மை பணியாளர்களுக்கு சேலைகள் வழங்கி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இளையநகரம் ஊராட்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு புத்தகம், பேனாக்கள் வழங்கப்பட்டது. கிரிசமுத்திரம் ஊராட்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி விருந்து உபசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலங்காயம் மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட கிளைகளில் இரு வண்ண கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நலத்திட்டம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மு அசோகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வி எம் பெருமாள் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானவர் கலந்து கொண்டனர்.